வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னுடைய பெயர் M.வனஜா. Edappadi அறிவுத்திருக்கோயில். மகரிஷியின் கவி. ஐந்தொழித்து ஐந்து கொள்வோம். குற்றம், குறை, பகை, கோள் சொல்லல், வஞ்சம் ஐந்தும் ஒழித்து நற்றவம், நட்புணர்வு, நலம் பிறர்க்கு செய் தகுதி, ஞான நெறி நாட்டமோடு மன்னிப்பு ஐந்தும் பெற்று அதன்படி வாழ்ந்தால் பேரற வாழ்வாகும். அது கற்றிடுவோம், கற்றபடி வாழ்ந்திடுவோம் கருமையத் தூய்மை கொண்டு. ஒழிக்க வேண்டியவை: பழி என்னும் குற்றமான எண்ணம், தாழ்வான எண்ணம், பகைமையை உருவாக்கும் எண்ணம், பிறரை கோள் சொல்லுதல் எண்ணம், எதிர்நோக்கி காத்திருக்கின்ற வஞ்சகமான எண்ணம். கடைபிடிக்க வேண்டியது: ஆழ்ந்த தவத்தில் ஈடுபடுதல், நற்றவம், உறவினர் அல்லாத ஒருவருடன் நட்புணர்வு கொள்ளுதல், மற்றவர்களுக்கு நன்மைகளையே செய்யக்கூடிய தகுதியை உயர்த்தி கொள்ளுதல், அறிவில் தெளிவு பெற்று ஆன்மீக நெறிகளில் நாட்டம் கொள்ளுதல், மன்னிக்கும் மனப்பான்மையை வளர்த்துதல். குற்றம் கூறுதல், புறங்கூறாமை. திருவள்ளுவர் சொல்லுகிறார், புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலில் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். ஒருவர் இல்லாத போது அவரை பழித்து பேசி பொய்யான வாழ்வு வாழ்வதை விட அவர் செத்தொழிக, அதுவே அறம், சமுதாயத்திற்கு ஆக்கம். இதையே வள்ளலார் மூட்டி விடுதல் என்கிறார். மூட்டை நிறைய வினைப்பதிவு, பாவப்பதிவு என்கிறார். தூய்மையானவர்கள் அடுத்தவரை பற்றி ஆலோசிக்க மாட்டார்கள். தன் உயர்வுக்கான வழியை தேடுவார்கள், தக்க வைத்து கொள்வார்கள். பகை உணர்வு. நாம் அனைவரும் ஆறாவது அறிவில் முழுமை பெற்ற மனிதர்கள் என்ற எண்ணம் வேண்டும். குற்றத்தின் மீது பகை உணர்வு வரலாம், ஆனால் மனிதர்கள் மீது வரக்கூடாது. திருவள்ளுவர் பகை உணர்வை வாள்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கோல்போல் பகைவர் தொடர்பு. வாள் போல் வெளிப்படையாக பகைப்பவர்க்கு அஞ்ச வேண்டாம், ஆனால் நண்பர்கள் போல் நடிக்கும் பகைவர்க்கு அஞ்ச வேண்டும்.
கடைபிடிக்க வேண்டியவை. நல்ல நட்புணர்வு. நட்பு என்னும் அதிகாரத்தில் திருவள்ளுவர் கூறுகையில், உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நட்பு எப்படி இருக்க வேண்டும்? ஆடை அவிழும்போது உடனே அதனை பிடிக்கும் கையைப் போல நண்பனுக்கு துன்பம் வரும்போது உடனே அதனை போக்குவதுதான் நல்ல நட்பு. ஞான நெறி. அறத்து ஆறு இது என வேண்டாச் சிவிகை பொறுத்துத் தானோடு ஊர்ந்தான் இடை. பல்லக்கை தூக்கிச் செல்பவனிடமும் அதில் உட்கார்ந்து செல்பவனிடமும் அறவழி இது என சொல்லாதே. அறத்தின் வழி வாழ்வதால் வரும் இன்பமே உண்மையான இன்பம். பிற வழிகளில் உருவான எல்லாம் துன்பமே, அவற்றால் புகழும் இல்லை. மன்னிப்பு என்ற வார்த்தையே வரும் மனதிற்கு. இதுவே அறநெறி வாழ்க்கை. இதுவே கருமையம் தூய்மை அடைய வழியாகும். வாழ்க வளமுடன்.
மேலும் பல புதிய தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.